ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பலாப்பழம் வாங்கினீங்கன்னா ஒரு தடவையாவது இது செஞ்சு பாருங்கள். அப்புறம் ஒவ்வொரு தடவை பலாப்பழ சீசன் வரும்போதும் இதை செய்யாமல் விடவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்குங்க. அதே சமயத்தில் இது செய்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியும் கூட. இப்போ நான் 10லேருந்து 15 பலாப்பழ சுளைகள் எடுத்து வச்சுருக்கிறேன். உள்ளே இருக்கக்கூடிய விதைகளை நம்ம தனியாக எடுத்துடலாம். எப்போவுமே நம்ம சுளைகளை சாப்பிடும்போது தனியாக சுளைகள் மட்டும்தான் சாப்பிடுவோம். அதே மாதிரி தான் இதுக்கும் நமக்கு சுளைகள் மட்டும்தான் தேவைப்படும். அதனால் உள்ளே இருக்கக்கூடிய அந்த பைகளையும் அந்த விதையையும் நம்ம தனியாக எடுத்து போட்டுடலாம். இந்த அளவுக்கு சுளைகள் இருந்தாமே நம்ம தாராளமாக நிறைய செய்யலாம். அதே மாதிரி ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்கள்லாம் ரொம்ப அடம் பிடிச்சி கேட்பாங்க, அடுத்த தடவை சுளைகள் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக எங்களுக்கு இதே மாதிரி செஞ்சு கொடுங்கன்னு. இப்போ நாம் ஒரு ஈரமில்லாத மிக்சி ஜார் எடுத்துக்கலாங்க. நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய இந்த சுளைகளை இந்த மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இப்போ எல்லா சுளைகளையும் இதில் போட்டாச்சு. நல்ல வாசனைக்காக 2 ஏலக்காய் சேர்த்துக்கலாம், நல்ல வாசனையாக இருக்கும். இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி ஒரு 2 டீஸ்பூன்லேருந்து 3 டீஸ்பூனுக்கு தான் சேர்த்துக்கணும். அதிகமான தண்ணி சேர்த்துக்கக்கூடாதுங்க. மிக்சியில் போட்டு ஒரு முறை இந்த மாதிரி நல்லா அடித்து எடுத்துக்கலாம். நம்ம தண்ணி சேர்த்து அரைச்சி எடுக்கிறதால நல்லா இந்த மாதிரி அரைஞ்சு கிடைக்கும். இந்த அளவுக்கு அரைஞ்சி வந்தாவே போதும். நல்ல மாவு மாதிரி அரையணும்னு கிடையாது. இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடியதை இந்த பவுலில் இந்த மாதிரி சேர்த்துக்கலாங்க. நாம் இப்போ செய்யக்கூடியதை ஸ்நாக்ஸ் மாதிரியும் சாப்பிட்டுக்கலாம். அதே சமயத்தில் ஒரு காலையில் ஒரு டிஃபனாகவும் செஞ்சுக்கலாம். ஈஸியான ஒரு நைட் டின்னராக கூட சாப்பிட்டுக்கலாங்க. இப்போ நம்ம 1.5 கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாங்க. வறுத்த ரவையாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம், வறுக்காத ரவையாக இருந்தாலும் சேர்த்துக்கலாங்க. இந்த அளவுக்கு ரவை சேர்க்கும்போது கரெக்டாக இருக்கும். இப்போது 1/4 டீஸ்பூனுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு அதிகமாக சேர்க்கக்கூடாது, கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூனுக்கு சேர்த்தாவே போதும். ஏற்கனவே இதில் நம்ம தண்ணி சேர்த்து அரைச்சிருக்கிறதால கொஞ்சம் தண்ணி தன்மை இருக்கும். நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. கை வச்சு இதையே நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுக்கலாம். இதுலேயே நமக்கு கரெக்டான தண்ணி இருக்கும். நாம் இதில் அரிசி மாவு எதுவும் சேர்த்துக்கல. சப்போஸ் உங்களுக்கு ரவை சேர்க்க பிடிக்கலன்னா அரிசி மாவு இதுக்கு பதிலாக சேர்த்துக்கலாம். அல்லது 1 கப் ரவையும் 1 கப் அரிசி மாவும் பாதி பாதியாக கூட சேர்த்துக்கலாம். அதுவுமே டேஸ்ட்டு நல்லாயிருக்குங்க. இப்போ எல்லாத்தையும் இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டாச்சு. இந்த அளவுக்கு தண்ணி இருக்கும்போது ரவை நல்லா வெந்து கிடைக்கும் நமக்கு. அதனால தான் நம்ம இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்குறோம். இப்போ நம்ம ஒரு பாத்திரத்துலேயோ ஒரு பவுல்லையோ கொஞ்சம் துருவின தேங்காய் எடுத்துக்கலாம். இதில் 4லேருந்து 5 டீஸ்பூனுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்குறேன். இதுக்கு பதிலாக சாதாரண சீனி கூட சேர்த்துக்கலாங்க. கை வச்சே ஒரு தடவை இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அப்போ தான் இந்த தேங்காய்க்குள்ளேயும் அந்த இனிப்பு போய் சேரும். இப்போ ஒரு தடவை இந்த மாதிரி நல்லா குழச்சி விட்டாச்சு. இப்போ நம்மளுடைய புட்டு பாத்திரத்தை எடுத்துக்கலாம். இந்த புட்டு பாத்திரத்தில் நம்ம சில்லு போட்டு வைக்கணும். இப்போ நம்ம குழச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த தேங்காய் திருவெல்லாம் உள்ளே போட்டுக்கலாங்க. அதே மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த ரவையும் இதில் சேர்த்துக்கலாம்.
கொஞ்சம் அமுத்தி எல்லாம் வைக்கக்கூடாதுங்க. நம்ம அமுத்த அமுத்த ரொம்ப டைட்டான மாதிரி இருக்கும். கொஞ்சம் நம்ம விட்டு விட்டு கொடுத்தா தான் அந்த இடம் ஃபுல்லாகவே வெந்து நமக்கு நிரம்பி வரும். அதே சமயத்தில் நல்லா பொறு பொறுன்னு வரும். நம்ம ரொம்ப கையை போட்டு அமுக்குனோன்னா அது வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டி ரொம்ப ஜாமான மாதிரி இருக்கும். அதனால் கை வச்சு மட்டும் இந்த மாதிரி போட்டு விடணும். இதே மாதிரி 3 ஸ்டெப்பாக நம்ம தேங்காய் துருவல் போட்டுட்டு அதுக்கு மேலே இதையும் போட்டு விட்டுக்கலாம். அப்போ தான் நம்ம எடுத்து சாப்பிடும்போது ஒவ்வொரு பீஸாக கிடைக்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போது கடைசியாக கொஞ்சமாக தேங்காய் துருவல் எடுத்து வச்சாச்சு. இது வரிக்க சக்கா, கூழஞ்சக்கா எல்லா சக்கையிலையும் இது செய்யலாங்க. கூழஞ்சக்கையில் செஞ்சாலும் இது நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போ இதை க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். இது வேகிறதுக்கு ஒரு 5 நிமிஷம் டைம் கொடுக்கணும். சாதாரணமாக நம்ம புட்டு வேகிறதுக்கு, அரிசி மாவில் செய்கிற புட்டு வேகிறதுக்கு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் தான் நம்ம டைம் கொடுப்போம். ஆனால் இந்த புட்டு வேகிறதுக்கு நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு 2 நிமிஷம் டைம் கொடுக்கணும். அப்போ தான் இது நல்லா வேகும். அதே சமயத்தில் அதில் உள்ளே இருக்கக்கூடிய இந்த ஃப்ளேவர்லாம் நமக்கு நல்லா கிடைக்கும். இப்போது ஆவி வந்துடுச்சு. நான் 2 நிமிஷம் அப்படியே வச்சுட்டேன். கொஞ்சம் ஆனதுக்கப்புறமா வெளியே எடுத்து வச்சுட்டேங்க. இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த டேஸ்ட்டு மறக்கவே மாட்டீங்க. வீட்டில் வரவங்க யாருக்காவது நீங்கள் இதை கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க இதை எப்படி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னு கேட்காம போகவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு ருசியும் இருக்கும், வாசனையும் இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியும் கூட. காலை வேளையில் டெய்லி இட்லி தோசை சாப்பிட்றதுக்கு டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி ஒரு நாள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நீங்களே அசந்து போவீங்க. இப்போ இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டுக்கலாம். பழம் இருந்தால் கூட ஒரு பழத்தை பிச்சு போட்டு நம்ம சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இந்த மாதிரி நமக்கு 3 பீஸ் கிடைக்கும். சின்ன குழந்தைங்களுக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.